ஏ கொழு போல நாவழகா தளவாய் மாடனுக்கு ஏ புழு போல பல்ல அழகா
உனக்கு
நாவழகா ஏ கொம்பு ரெண்டும் விளக்கரிய ஏ தளவாய் மாடா ஏ கோடை இடி தளவாய் மாடனுக்கு ஏய் விளக்கரிய கச்ச நல்ல வரிந்து கட்டி கருங்கச்ச சுங்கல்லிட்டான் கட்ட அழகன் தளவாய் மாடன் ஏ அஞ்சு மணி உள்ளையம்மா ஏ அண்ணா தளவாய் மாடனுக்கு அதுக்கு தேடி ஒரு கையில ஏ பொந்தந்தடியை கையில எடுத்து ஏ பொல்லாத தளவாய் மாடன் ஏ பூனை போல பதுங்குதானே ஏய் புலி பாய்ச்சல் பாயுதானே பேய்களுக்கு ஆதிபதியா ஏ பேரு பெற்ற தளவாய் மாடன் ஏ தளவாய் நல்ல மாடனுமாய் ஏ தளவாய் தூஷி மாட சுவாமி ஏ தளவாய் நல்ல மாட சுவாமி ஏ ஆயிரத்தெட்டு மாடனுக்கோ ஏ அண்ணா தளவாய் மாடசாமி ஏ ஆனப்பந்தான் கையில் எடுத்து ஏ அலறி சத்தம் போடுதானே ஏ கொடை இடி தளவாய் மாடன் ஏழு மணிய வல்லையம்மா ஏ ஏற்ற தளவாய் மாடனுக்கு ஏ இடையில் ஒரே சல்லேடம்மா அவன் கச்சையா வாரி இருந்து கட்டி ஏ கருங்கச்ச சுங்கலிட்டான் ஏ கட்டு அழகான் தளவாய் மாடன் ஏ ஏமசாம வேளையில ஏ பொல்லாத தளவாய் மாடன் இறைச்சல் போடுதானே ஏ பேரு பெற்ற தளவாய் மாடன் ஏ பூதம் போல அலறுதானே ஏ பொல்லாத தளவாய் மாடன் ஏ அர்த்தசாம வேளையிலே ஏ காலப்பந்தாங்க கையுமாக ஏ கட்டு அழகன் தளவாய் மாடன் ஏ காடு சுத்தி வாரான ஏ உன்ன போல தெய்வம் ஐயா ஏ உலகத்தில வாய்க்கலையே ஏ ஐயங்காட்சி பேப்படைக்கு ஏ அண்ணா தளவாய் மாடசாமி.
தலமாடா போன் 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 ஏய் ஓடி ஓடி வா. ஏய்.
ஏன் ஆடுகின்றான் பாடுகின்றான், ஏன் ஆட்ட பந்தியை போடுகின்றான், ஏ பேய் ஓடுதானே, ஏ பொல்லாத தளவாய் மாடன் ஏ உச்சி சத்தம் போடுதையா, ஏ உலகமெல்லாம் அந்த தேளிக்க ஏ அண்ணா ஆவி தளவாய் மாடன் ஏ ஆடுவானா பாடுவானா, ஏ ஆட்ட பந்தியை போடுதானே, ஏ வெள்ளி செவ்வாய் கிழமையிலே ஏ ஆட வந்த அந்த தளவாய் மாடன் ஏ பூனை போல பதுங்குதானே, ஏ புள்ளிப்பாய்ச்சல் பாயுதானே, ஏ அர்த்த சாமான நேரத்திலே ஏ அண்ணா ஆவி தளவாய் மாடன் ஏ அந்த போல அலறுதன அவன் குவ போல உழவ போட்டான், ஏ முன்பாய்ச்சல் பின்பாய்ச்சல் ஏ புள்ளிப்பாய்ச்சல் பாயுவானா, ஏ புல்லாத தளவாய் மாடன் கீ எடுத்து வைக்கவங்க ஆள்களுக்கு ஏ தளவாய் மாடசாமி கே எருக்கெல்லாம் போய் தள்ளாடமா, ஏ தூக்கி வைக்கும் ஆள்களுக்கு ஏ துத்திய போய் தள்ளாடமா, ஏ துள்ளு போட்டு பாயுதையா, ஏ துடி கொண்ட தளவாய் மாடன் ஏ மாத்தி வைக்கும் ஆள்களுக்கு ஏ மாதுளங்கா சல்லடமா, ஏ ஒட்டு கஜ சல்லடமா, ஏ தளவாய் மாடசாமி ஏ ஒட்டு கஜ சல்லடமா, ஏ உல்லாச நடையழகாம் ஏ முண்ட கண்ணே சவக்கிறதோ, ஏ தளவாய் மாடனுக்கு ஏ முறுக்கு மீசல் அடிக்கிறதோ, ஏ அவ்வளி கண்கள் உண்டு, ஏ அண்ணா ஆவி தளவாய் மாடா கி செவ்வதளி பொடி பறக்க ஏ சீரி வந்து வாயுதானே, ஏ ஆடு உண்டு ஆடுகீடா பலி கொண்ட அடனாவி தளவாய் மாடன் ஏ பொல்லாத தளவாய் மாடன் ஏ ஆடுவாக பாடுதையா ஆறாடி சத்தம் போடுதையா, ஏ யமசாம நேரத்திலே ஏ இலகுருங்க யாமம் போலே ஏ பேய்களுக்கு அதிபதியே ஏ பொல்லாத தளவாய் மாடா கி வேலை நல்ல வேலை சாமி ஏ வெள்ளையாடு சமயம் ஐயா கி சமயம் நல்ல சமயம் தானே, ஏ சக்தி உள்ள தளவாய் மாடா ஏ சதி ராட்டம் போடுதானே, ஏ வணங்கிய பக்தர்களை ஏ தளவாய் மாடசாமி ஏ வாழ வைப்பான் வளர வைப்பான், அவன் வந்து நின்று அவர் செய்வான், ஏ வரம் கொடுத்தா தப்பாது, ஏ தளவாய் மாடனுமா அவன் வாக்கு சொன்னா பொய்யாது, ஏ இருபத்தோரு தேவதைக்கும் ஏ எஜமான தளவாய் மாடன் ஏ ஐயங்காட்சி பாப்படைக்கு அடங்காத தளவாய் மாடன் ஏ ஐயோ தேவதைக்கும் ஏ அடங்காத தளவாய் மாடா ஏ நல்ல வேலை சுவாமியே ஏ விளையாடும் சமயம் ஐயா ஏ அன்னை வன பேச்சியோடு ஏ பேச்சோடு பிரம்ம சக்தியே ஏ பேரு பெற்ற தளவாய் மாடன் ஏ தளவா மாடத்தியா ஏ மாடனோடு மாடத்தியோ ஏ சின்ன மாடன் பெரிய மாடன் சேர்ந்ததொரு தளவாய் மாடன் ஏ ஆயிரத்தெட்டு மாடலுக்கோ ஏ அதிபதி ஆம்பரிய மாடல் ஏ அண்ணாவி தளவாய் மாட சாமியே வேலை நல்ல வேலை சுவாமி சமய நல்ல சமயம் ஐயா ஏ சதிராடும் வேலை ஐயா ஏ சக்தி உள்ள தளவாய் மாடா கி வலது ஒரு அமிசையாது ஏ தளவா மாடனுக்கு ஏ வாழ் போல துடித்திடுமா இடது ஒரு அமிசையாது ஏ எட்டி போல துடிக்குதையா ஏ பூதம் போல ஆளுதையா ஏ பொல்லாத மாடா ஏ வட்டம் சுத்தி வட்டம் சுத்தி ஏ வன வேட்டாடுதானே ஏ வடிவழகந்த வாய் மாடன் ஏ வடிவழகந்த வாய் மாடன் ஏ உலகத்தில பெரிய தெய்வம் ஏ உத்ததவாய் மாடசாமி ஏ உத்ததவாய் மாடசாமி ஏ ஓடுவானா ஆடுவானா ஏ உத்தரவாய் மாடன் வேற நல்ல வேலைதானே உனக்கு விளையாடு சமயம் ஐயா ஏ சமய நல்ல சமயம் தானே ஏ சதிராடு வேலைதானே ஏ சக்தி உள்ள வாய் மாடா ஏ ஐயம்பந்தி தேவதையா ஏ ஆட்டப்பந்தி போடுறது என்ன ஆண்டவன் அந்த வாய் மாடன் ஏ ஆடுவானா பாடுவானா ஏ ஆளாளி போடுதானே வேலை நல்ல வேலை சாமி ஏ அண்ணாவி தள்ள வாய் மாட்ட சாமி ஏ விளையாடும் சமயம் ஐயா நேரம் நல்ல நேரம் தானே ஏ ஆண்டவன் தளவாய் மாட சாமி ஏ ஆண்டவன் தளவாய் மாட சாமி நீட்டி வைக்கின்ற கால்களுக்கு ஏ நெருஞ்சி பூசல்ல இடமா ஏ மாத்தி வைக்கும் கால்களுக்கு ஏ மன்னன் தளவாய் மாடசாமி மாதோழங்க சொல்ல இடமா ஏ தூக்கி வைக்கின்ற கால்களுக்கு ஏ துள்ளவாய் மாடசாமி துத்தி எப்போ சொல்ல இடமா ஏ காலப்பந்தான் ஒரு கையில ஏ கையருவா மறுகையில ஏ அண்ணா விதவாய் மாடசாமி ஒரு வேட்டப்பந்தான் ஒரு கையில ஏய் வீச்சருவா ஒரு கையில ஏ ஆனப்பந்தான் ஒரு கையில ஏ அண்ணா வைதளவாய் மாடசாமி அஞ்சு மாணி குல்லாவா ஏ அறையில் ஒரு சல்லேடம்மா ஏ வல்லையே ஆமா ஒரு கையிலே ஏ வாய்த்த தளவாய் மாடசாமியே கே வாழாயுதம் ஒரு கையிலே நீ உலகத்திலே பெரிய தெய்வம் ஏ அண்ணா வீதளவாய் மாடசாமியே சாமி உன்ன போல தெய்வம் தானே ஏ உலகம் தண்ணில பார்க்கலையே ஏ காடு பந்தம் கையில எடுத்து ஏ காடு சுத்தி வருவானா ஏ அண்ணா வீதளவாய் மாடசாமியே ஏ ஆண்ட வந்தாளவாய் மாடசாமியே
ஓடியா ஓடியா
ஏ ஆண்டவன் தளவாய் மாடனோடு ஏ அன்னை வன பேச்சியம்மா பேச்சியோடு பிரம்மசத்தியே ஏ ஒண்டி கள்ள இருளப்பேனா ஏ சட்டநாதன் சேத்திரபாலன் ஏ சாமி சங்கிலி பூதத்தோடு ஏ சாமி சங்கிலி பூதத்தோடு ஏ ஆண்டவன் பேச்சு சுடலையோடு ஏ சீலியோ மாடனோடு ஏ நீக்கிலி மாடசாமி ஏ பதலகண்டி அம்மனுமாய் ஏ சத்தகண்ணி ஏழு பேரா ஏ முண்டனோடு பட்டவராயன் ஏ முக்கண்ணி இசக்கியம்மா ஏ பாப்பாத்தியா அம்மனோடு பெரும்புடையார் ஐயன் படை பெரு வேம்புடையார் ஐயன் படை ஏ மேகலிங்கலச படைகளோடு ஏ பட்டவராய அடுக்கு சோடல ஏ ஆண்டவனான சிவன் பெருமாள் ஏ இருளப்ப சாமியோடு ஏ ஒண்டிக்கல்ல இருளப்பானா ஏ உயர்வான தளவாய் மாடன் ஏ சட்டநாதன் சங்கிலி பூதம் பேச்சியோடு பிரம்மசத்தியே ஏ பேயாண்டி sudalai madan ஏ பல ரூபம் கொண்டவனாம் ஏ பல வேஷ கரையனோடு ஏ நீக்கிலிய மாடசாமி ஸ்ரீ நீக்கிலிய மாடனோடு ஏ ஒத்த பந்தான் கையுமாக ஏ நீக்கிலி மாட சாமிதானே ஏ அரளி சத்தம் போடுதானே ஏ அத்த சாம நேரத்திலே வேள நல்ல வேளை சுவாமி ஏ பாலகண்டிய அம்மானோடு ஏ சத்தேகண்ணிய மகனோவான் ஏ சத்தேகண்ணிய பாப்பாத்தியே ஏ அடுக்கு sudalai முண்டனோடு ஏ பட்டவராய சாமியோடு ஏ பாங்கான இசக்கியம்மா ஏ முப்பந்தல் நீலியம்மா ஏ பலகநல்லூர் நீலியோடு ஏ நீலியான இசக்கியம்மா ஏ அன்னைவான பேச்சியம்மா ஏ நீக்கிலே மாடனோடு ஏ இருபத்தோரு தேவதையா ஏ அறுபத்தோரு கூட்டரம்மா ஏ ஐயங்காட்சி பெப்படைகள் ஏ ஆளாளி போடுதையா ஏ ஏமசாம நேரத்தில் ஏ எடகுழுங்கா சாமம் போல ஏ நஞ்சி ஓட்ட நெஞ்சிருக்கும் நடிச்சாம நேரத்திலே யாரு எப்பவும் யாரு பாச்சி பெப்படைகள் ஏ ஆண்டவன் நாடுக்கு சுடலையோடு ஏ முண்டசாமி பேச்சியம்மா ஏ மூர்க்கமுள்ள சுடலை மாடன் ஏ மையா நான் காத்தவனே ஏ மாயாண்டி மாசுடேலை ஏ ஆதிகையிலை பிறந்த பிள்ளை ஏ அடுக்கு சுடலை மாடசாமி ஏ பேயாண்டி முண்டனோடு ஏ பிணந்தினோ சுடல தெய்வம் வேலை நல்ல வேலை சுவாமி ஏ விளையாடும் சமயம் ஐயா ஏ அதிபதி சுடலை மாடனோடு ஏ ஐயங்காட்சி பெப்படைகள் ஏ ஆண்டவன் சுடலை மாடனோடு இங்க அண்ணா வீதளவாய் மாடனோடு ஏ நீக்கேலிய மாட சுவாமி ஏ அவட்டிக்கல்ல இருளப்பனா ஏ இருளப்ப சாமியோடு ஏ அரசு மகன் தபசிநாதன் ஏ அண்ணா விசரணிந்த பெருமாளோடு ஏ அண்ணா விசரணிந்த பெருமாளோடு ஏ தளவாய் மாடனோடு ஏ சட்டநாத சாமியுமாய் ஏ சாமி சங்கிலி பூதத்தானோ ஏ பேச்சியம்மா பிரம்மசத்தியே ஏ சுடலை மாடனோடு ஏ பலவேஷக்கார சுவாமியே ஏ நீக்கியலே மாடனோடு ஏ பலகண்டிய அம்மனோடு ஏ சப்தகண்டிய அம்மனுமாய் ஏ அடுக்கு சுடலை மாயாண்டியே ஏ ஆயிரத்தெட்டு தேவதைக்கோ ஏ அதிபதி ஆடுக்கு சுடலை மாடன் ஏ ஆனப்பந்தாங்கையுமாக ஏ ஆதாளி போடுதானே ஏ முண்டசாமி தேவதையோ ஏ பட்டவராயனோடு ஏ எந்த ஈசகியம்மா ஏ பாப்பாத்தியா அம்மனோடு ஏ ஐயங்காட்சி படைகளோடு ஏ ஐயம்பதி தேவதையோ இவர் வேம்புடையார் ஐயனோடு அதிபதிய வேறு வேம்புடையார் ஏ ஓவுடையார் வெட்டி வாழும் ஏ மேகலிங்க சாஸ்தாவோடு ஏ இருபத்தோரு தேவதையோ ஏ அறுபத்தோரு குட்டரவோ ஏ ஐயங்காட்சி வெப்படைகள் ஏ ஆளாளி போடுதையா ஏ ஆடுவாரம் பாடுவாராம் ஏ ஆளாளி போடுவாராம் ஏ வேலை நல்ல வேலை சுவாமி ஏ விளையாடும் சமயம் ஐயா ஏ சமயம் நல்ல சமயம் தானே ஏ சதிராடும் வேலைதானே ஏ சக்தி உள்ள தளவாய் மாடா ஏ சக்தி உள்ள தளவாய் மாடா தளவாய் மாட சாமி கதைய பாட ஆ கதைய பாட ஏ சக்தி வேல் முருகா உன்னை அடவா கதையே பாடு.
ஓட் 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 ஓடியா ஓடியா ஐ ஏ தொடலா ஐ ஏய் ஏய் ஓடியா ஓடியா ஓட் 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 ஏய் ஓடியா ஓடியா. ஏய் ஓட் ஓட் ஓட்.
மதன தர்க்க ராசம் மன்னன் ஏ ராஜ மன்னனா ஏ மங்கையான சர்க்கா தேவியே.